அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சிறந்த தர்ம கொடை. அபூ மூசல் அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், தர்மம் செய்வது எல்லா முஸ்லிமின் மீதும் கடமையாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மக்கள் தர்மம் செய்ய ஏதும் கிடைக்கவில்லையானால் என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம்முடைய இரண்டு கைகளால் உழைத்து தாமும் பயனடைவார், தர்மம் செய்து பிறரையும் பயனடையச் செய்வார் என்று கூறினார்கள். மக்கள் அவருக்கு உழைக்க உடலில் தெம்பு இல்லை என்றால் அல்லது அதை அவர் செய்யாவிட்டால் என்ன செய்வது என்று கேட்டனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதிக்கப்பட்ட தேவையாளிக்கு அவர் உதவட்டும் என்றார்கள். மக்கள் இதை இயலாமையாலோ சோம்பலினாலோ அவர் செய்ய இயலாவிட்டால், செய்யவில்லையானால் என்ன செய்வது என்று கேட்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்போது அவர் நல்லதை அல்லது நற்செயலை செய்யும்படி பிறரை ஏவட்டும் என்றார்கள். இதையும் அவர் செய்யாவிட்டால் என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர் தீங்கு செய்யாமல் இருக்கட்டும், அதுவே அவருக்கு தர்மமாகும் என்று குறிப்பிட்ட இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே ஆறு பூஜ்ஜியம் இரண்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தர்மம் செய்தல் என்பது நம்முடைய பணத்தால் பொருளாதாரத்தால் பிறருக்கு வழங்குவது மாத்திரமல்ல, அதையும் தாண்டி நம் சமூகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய பொருளாதார, அறிவு, ஆன்மீக பண்பாடு, வறுமை போன்றவற்றை நீக்க உழைப்பதும் பெரும் தர்மமாகும். எல்லோரும் எல்லா நேரங்களிலேயுமே நம்மை படைத்த இரட்சகன் தமக்கு வழங்கிய அருட்கொடைகளை அவனுக்காக பயன்படுத்துவது, அதனை பிறருக்கு பகிர்ந்தளிப்பது மிக பெரும் தர்மமாகும். இதுபோலவே அறிவியல் வறுமை மட்டுமல்ல, ஆன்மீக வறுமை நீக்கப்பட்டு அதற்கான தர்மமாகிய வணக்க வழிபாடுகளில் இன்பத்தை ஊட்டுகின்ற பிரதான பணியும் காலத்தின் அவசியமாகும். நம்மை வந்தடைந்திருக்கின்ற புனிதமான ரமலான் மாதம் இதற்குரிய பயிற்சியை பெறுகின்ற, அதனை பயன்படுத்துகின்ற சிறந்த பருவ காலமாகும். இந்த காலங்களில் அறிவியல் வறுமை நீக்கப்பட்டு ஆன்மீக வறுமையும் போக்கப்பட்டால் மாத்திரம் நம்முடைய பணி முடிந்துவிட்டதாக எண்ணிவிட முடியாது. ஏழை எளிய குடும்பங்கள் வாய் திறந்து தம்முடைய தேவைகளை பிறரிடம் கேட்க வெட்கப்படுவார்கள். குறிப்பாக இப்பொழுது உலகில் ஏற்பட்டிருக்கக்கூடிய நெருக்கடியான சூழலால் அவதிப்படுகின்ற குடும்பங்களையும் தேடிச் சென்று அவர்களை இனங்கண்டு அவர்களை அவர்களது கஷ்டங்களை ஒழிக்க முயற்சிப்பதும் ரமலான் நமக்கு சொல்ல வருகின்ற செய்திகளில் மிக பிரதானமானதாகும்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு இந்த தர்மம் சம்பந்தமாக மிக தெளிவாக விவரித்திருக்கக்கூடிய செய்திகளையெல்லாம் நாம் ஆராய்ந்து பார்க்கின்ற போது, கொடை கொடுப்பதிலேயே மிகச்சிறந்த கொடை கற்ற கல்வியை பிறருக்கு கற்றுக் கொடுப்பதாகும். செல்வத்தை கொடையாக கொடுப்பதை விடவும் பிறருக்கு கல்வியறிவு ஊட்டுவதையே மிகச்சிறந்த கொடையாகும் என்று அல்லாமா இப்னுல் கய்யூம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தெளிவுபடுத்திய செய்திகளையும் வரலாற்று நூல்களிலேயும் கிதாபுகளிலேயும் பதிவு செய்யப்பட்டிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. காரணம், செல்வங்களில் மிக பெரும் செல்வம் கல்வி செல்வம். அதில் இருந்து நமக்கு முடியுமான வழிமுறைகள் வழியாக பிறருக்கு வழங்க முயற்சிக்க வேண்டும். பிறருக்கு கற்பிக்கப்படுகின்ற ஒவ்வொரு அம்சமும் அவர்களது அறிவியல் வறுமையை போக்குமாயின் அது அறிவு சார்ந்த தர்ம கொடையாக அமைந்துவிடும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாம் வாரி வழங்குகின்ற ஒரு சூழலை உருவாக்கி தருவானாக. பொருளாதாரத்தாலோ அறிவாற்றலாலோ என்னவெல்லாம் நம்மால் பிறருக்கு தந்து உதவ முடியுமோ அவைகளையெல்லாம் தந்து உதவக்கூடிய நல்லோர்களாக, மேம்பட்ட மக்களாக நம்மையும் நம் சந்ததிகளையும் ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.